அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Almuqmin Online academy. மாஷா அல்லா, தினம்தோறும் நாம் இந்த தளத்தில் கேள்வி பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். மாஷா அல்லா, நீங்களும் ரொம்ப அருமையான முறையில் பதிலை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கான கேள்விகளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு பனி இஸ்ரவேலை வழி நடத்திய நபி ஆர்? ஆப்ஷன் ஏ யூசா பின் நன் அலைஹி வஸல்லம், ஈசா அலைஹி வஸல்லம், ஷுஐப் அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் ஹிதிர். இரண்டாவது கேள்வி, இஸ்லாமிய வரலாற்றில் முதல் இரண்டு போர் கைதிகள் யார்? ஆப்ஷன் ஏ அபுல் ஆஸ் மற்றும் சுஹைல் இப்னு அம்ர், ஆப்ஷன் பி தல்ஹா மற்றும் உஸ்மான், ஆப்ஷன் சி நாதர் இப்னு ஹாரித் மற்றும் உக்மா இப்னு அபு முஐத். நான்கு ஆப்ஷன் டி உஸ்மான் பின் அப்துல்லா பின் மொஹீரா மற்றும் ஹகம் பின் கைசான். பதில் தெரிந்தவர்கள் அனைவரும் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். தெரியாதவர்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு இந்த வீடியோல நான் பதிலை பின் பண்ணி வைப்பேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, கபிலால் ஹஃபில் கொல்லப்பட்ட போது ஏற்பட்ட முதல் இயற்கை பேரழிவு எது? ஆப்ஷன் ஏ வெள்ளம், ஆப்ஷன் பி வறட்சி, ஆப்ஷன் பி அலைகள், ஆப்ஷன் டி நிலநடுக்கம். நான்காவது கேள்வி பார்க்கலாம். அல் ஃபிக்குல் அக்பர் என்ற புத்தகத்தை எழுதிய பிரபல நபர் யார்? ஆப்ஷன் ஏ இமாம் அபு ஹனீஃபா நுமான் இப்னு தாபித், ஆப்ஷன் பி தஹியுதீன் அபுல் Abbas Ahmad, option C Muhammad bin Salih, option D Abu Jafar Muhammad இப்னு ஜரீரின் அத்தாஃபரி அத். இன்ஷா அல்லாஹ் அடுத்த கேள்வியை பார்க்கலாம். மதீனாவில் வக்ஃபு செய்யப்பட்ட முதல் சொத்து எது? ஆப்ஷன் ஏ அல் முஸ்தஷ்ஃபான் நூரி அல் கபீர், ஆப்ஷன் பி ஹம்மாம், ஆப்ஷன் சி யாக்ரிக், ஆப்ஷன் டி தாருஸ் ஜியாபா. இன்ஷா அல்லாஹ் வீடியோ பார்க்கக்கூடிய சகோதரிகள் அனைவரும் பதிலளிக்க முயற்சி செய்யுங்கள். அதே போல நம்ம Almuqmin Online அகாடமில இன்ஷா அல்லாஹ் தஜ்வீது வகுப்பு ஃப்ரீ கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கு. யார் யாருக்கெல்லாம் வீட்டில் இருந்தபடியே ஃப்ரீயா தஜ்வீது வகுப்பு கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நம்மளோட அகாடமியோட வாட்ஸ்அப் லிங்க் ஷேர் பண்ணியிருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அதே போல சம்மர் டிராயிங் காம்படிஷன் நடந்துகிட்டு இருக்கு. வீட்டில் இருக்க பெண்மணிகள், குழந்தைகள், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இன்ஷா அல்லாஹ் யார் வேணாலும் இந்த போட்டியில் கலந்து கொள்ளலாம். இதுல ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இன்ஷா அல்லாஹ், உருவங்கள் மட்டும் வரையக்கூடாது. மீதி நீங்க உங்க art and craft, calligraphy, drawing இது போல உங்க திறமைகள் எதுவா இருந்தாலும் இந்த தளத்துல நீங்க வெளிப்படுத்தலாம் இன்ஷா அல்லாஹ். இன்றும் மேலும் இது போல நல்ல தகவல்களையும் இஸ்லாமிய பதில்களையும் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Almuqmin Online அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.